ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to my channel. இன்றைக்கி கார்டனிங் வீடியோவில் பார்த்தீங்கன்னா கனகாம்பரம் பூச்செடியிலேருந்து விதைகள் எடுத்து எப்படி நடவு செய்யலாம்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த Kanagambaram poo பார்த்தீங்கன்னா பார்க்குறதுக்கு ரொம்ப கலர்ஃபுல்லாக அழகாக இருக்கும். இதில் நிறைய கலர்ஸ் உண்டு. வீட்டில் பார்த்தீங்கன்னா ஆரஞ்சு கலர், எல்லோ கலர் இந்த ரெண்டு கலருமே நிற்கிது. அந்த செடியில் பார்த்தீங்கன்னா எப்போவுமே பூ இருந்துகிட்டே இருக்கும். இது சீசனே கிடையாது, எப்போவுமே இந்த செடியில் பூத்திருக்கும். பூத்து உடனே பார்த்தீங்கன்னா வாடிடாது. நம்ம மல்லிகைப்பூவெல்லாம் ஒன் டே பூத்ததுமே நெக்ஸ்ட் டே பார்த்தீங்கன்னா அப்படியே கீழே விழுந்துடும். ஆனால் இந்த கனகாம்பரம் பூவில் பார்த்தீங்கன்னா பூ வந்து அப்படி கொத்தாக பூத்திருக்கும் போது 1 வீக் வரைக்குமே அந்த பூ அப்படியே இருக்கும். நம்ம கட்டி பறித்து வீட்டில் வச்சுருந்தா கூட அது வாடுறதுக்கு 2-3 டேஸ் ஆகும். நம்ம இப்போல்லாம் யாருமே இந்த கனகாம்பரம் பூவை வந்து கெட்டி தலையில் வைக்கிறதே இல்லை. இது வந்து பூ வந்து மெயினாக 90s கிட்ஸுக்கெல்லாம் ரொம்பவே ஒரு ஃபேவரேட்டான பூனே சொல்லலாம். எங்கள் அம்மா இந்த பூ செடியை நடும்போதெல்லாம் இந்த பூ வந்து நாங்கள் ஏதாவது ஃபங்க்ஷன் டைமில் விலைக்கு வாங்குறதுக்கு 50 பூ எண்ணி வாங்குவோம், 100 பூ எண்ணி வாங்குவோம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பூ செடி அதுக்காகவே வீட்டில் வளர்க்கணும்னு சொல்லிட்டு பார்த்து பார்த்து இந்த கனகாம்பரம் செடி வளர்த்துட்ருக்காங்க. இதை பார்த்தீங்கன்னா பூத்து முடிஞ்சதுமே அந்த பூ வந்த இடத்துலேருந்து இந்த மாதிரி தான் சீட்ஸ் வரும். இந்த சீட்ஸை எடுக்காமல் விட்டோன்னா அப்படியே கீழே விழுந்து தானாக புது கனகாம்பரம் செடி முளைக்கும். அப்படி இல்லைன்னா அந்த காற்று அடிக்கிற டைமில் வந்து காற்று எங்கேயாவது பரத்திட்டு போய் எங்கேயாவது முளைக்கிற மாதிரியும் இருக்கும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா கட்டிங்ஸ் மூலமாகவும் இந்த கனகாம்பரம் செடி வளர்ப்பாங்க. அது எப்படி வளர்க்குறதுன்னு இன்னொரு வீடியோவில் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா விதைகள்லாம் நான் எடுத்துகிட்டு வந்துட்டேன். அது கொத்தாக இருக்கிறதெல்லாம் இந்த மாதிரி உதிர்த்தி போட்டு வச்சுருக்கேன். இதை வந்து நார்மலாக நம்ம மண் மிக்ஸ் பண்ணி நம்ம வந்து இந்த சீட்ஸை போட்டு வைக்கலாம். எப்படியும் முளைச்சி வர்றதுக்கு 1 வீக் மேலே ஆகும். இது க்ரோத் எப்படி வந்திருக்குன்னு சொல்லி ஃப்யூச்சர் வீடியோஸில் காமிக்கிறேன். இந்த கனகாம்பரம் செடியை பார்த்தீங்கன்னா பொதுவாகவே மல்லிகைப்பூ, பிச்சிப்பூ இந்த மாதிரி பூக்களை கேப்பில் வச்சு கெட்டி தலையில் வைக்கும்போது பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்கும். அந்த பூவே பார்த்தீங்கன்னா ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் லுக் வைஸ் பார்க்கும்போது. ஸ்கூல் டேஸ்லலாம் அந்த மாதிரி தான் வச்சுட்டு போன ஞாபகம் உண்டு. இப்போல்லாம் வைக்கிறேன்னா கொஞ்சம் யாராவது ஏதாச்சும் சொல்லிடுவாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி பூ வச்சுட்டாலே ஏதோ பட்டிக்காடு அந்த மாதிரி சிம்பத்தி கிரியேட் பண்ணிட்டாங்க. ஆனால் அந்த மாதிரி பூ கட்டி வச்சு தலையில் பார்க்கும்போது பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்கும். அந்த காலத்தில் மணப்பெண் அலங்காரத்துக்கு மெயினாக வைக்கக்கூடியது இந்த கனகாம்பரம் பூவாக இருக்கும். இப்போ உள்ள பிரைடுக்கெல்லாம் வைக்கிறது பார்த்திங்கன்னா ஜிப்சி, நார்மல் ரோஸ் எல்லாம் ஃப்ளவர் வச்சு அந்த மாதிரி ஹேரில் வந்து வைக்கிறாங்க. அதுக்கும் இதுக்கும் ரொம்ப டிஃப்ரென்ஸ் ஒன்றும் இல்லை. அந்த காலத்தில் கனகாம்பரம் பூ வச்சு மணப்பெண் அலங்காரம் பண்ணாங்க. இப்போ வந்து ஜிப்சி பூ, நார்மலாக ரோஸ் அந்த மாதிரி வைக்கிறாங்க. ஆனால் கலர் வைஸ் பார்க்கும்போது கனகாம்பரம் என்றைக்குமே அதுக்கு ஈடாகாது. சூப்பரான ஒரு கலர்ஃபுல்லான கனகாம்பரம் 90s kids, 80s கிட்ஸ்க்கெல்லாம் ரொம்பவே ஒரு ஃபேவரேட்டான பூன்னு தான் சொல்லணும். யாருக்கெல்லாம் இந்த கனகாம்பரம் பூ பிடிக்கும்னு சொல்லிட்டு கண்டிப்பாக ஒரு ஆரஞ்சு கலர் ஹார்ட் கொடுத்துருங்க. இந்த கனகாம்பரம் பூ விதை மூலமாக எப்படி நம்ம விதைகள் விதைக்கலாம் அப்படிங்கிறத வீடியோவில் பார்த்துருப்பீங்க. ஃப்யூச்சர் வீடியோஸில் இதோட அப்டேட் கொடுக்குறேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக சேனல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். Thank you friends, bye.